திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. ரொம்ப பொறுமையாக நிதானமாக கேட்க வேண்டிய பதிவு. உண்மையை உள்ளார்ந்து உணர வேண்டும் அப்படின்னா கொஞ்சம் கவனமாகவும் கேளுங்க. இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக நாம் அறிகின்றோம் பல விஷயங்களை. நம்ம வாழ்கின்ற இந்த பூமி மட்டும் ஒரு கோள் அல்ல, இது போல எண்ணிலடங்கா கோள்கள் இருக்கின்றன. நாம் வசிக்கின்ற இந்த சூரிய குடும்பத்தை போல பல சூரிய குடும்பங்கள் இருக்கலாம், இருக்கின்றது அப்படிங்கிற உண்மையெல்லாம் இன்றைக்கி தொழில்நுட்பம் வளர்ந்த காரணத்தினால, நிறைய தொலைநோக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்ட காரணத்தினால் நாம் உணர்ந்திருக்கின்றோம். இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள நிகழ்ந்திருக்கு. நம்ம இந்த பாரத பூமி ஆன்மீக பூமின்னு சொல்றதுக்கான காரணம் எல்லாருமே அறிந்தது தான். நமது சித்தர்களும் நமது ஞானியர்களும் நாயன்மார்களும் மாதிரி ஆழ்வார்கள் போன்றவர்கள் எல்லாருமே தங்களோட ஞானத்தினால் தங்களோட ஞானத்தினால் இந்த அண்டம் எப்படிப்பட்டது, இந்த பிரபஞ்சம் எப்படிப்பட்டது, அதை உருவாக்கிய ஈசன் எப்படிப்பட்டவர் இப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக எடுத்து கூறியிருப்பார்கள். அந்த காலத்தில் எந்த தொலைநோக்கியும் இல்லை, எந்த தொழில்நுட்பமும் இல்லை. ஆனால் இருந்த இடத்திலிருந்து தன்னுள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்ததின் மூலமாக இந்த பூமி, இந்த பூமி சார்ந்த சூரிய குடும்பம், அதை தாண்டிய இந்த பிரபஞ்சம், அண்டம், இந்த பேரண்டம் எல்லாத்தையுமே தங்களோட ஞான திருஷ்டியினால் கண்டு அதன் மூலமாக இவற்றையெல்லாம் படைத்த இறைவன் எப்பேற்பட்டவன் என்ற பாடல்களின் வாயிலாக விளக்கியிருக்கிறார்கள். அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் இறைவன் செய்த அற்புதம் அல்லது கொடுத்த வரம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத சிந்தித்து பார்க்கணும் இல்லையா? ஏன்னா எல்லாத்துக்குமே இது கிடைத்துறது இல்லையே. அரும்பெரும் பிறப்பு இந்த மனித பிறப்பு அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாருமே பிறந்திருக்கோம், எல்லாருமே கடவுளை வழிபடணும்னு நினைக்கிறோம், வழிபடுறோம், உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறோம், உண்மையாக இருக்கிறோம். இருந்தாலும் நமக்கெல்லாம் கிடைக்காத அந்த அரும்பெரும் பாக்கியங்கள் அன்று வாழ்ந்த சித்தர்கள், ஞானியர்கள், நாயன்மார்களுக்கெல்லாம் கிடைத்திருந்தது அப்படின்னா அவர்கள் வைத்திருந்த பக்தி, அவர்களின் அர்ப்பணிப்பு உணர்வு எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத சற்றே எண்ணி பார்க்க வேண்டும். இதற்கு ஆதாரமாக நாம் பல நூல்களை குறிப்பிடலாம். நம்ம இப்போ சொன்ன விஷயத்தை சித்தர்களும் ஞானிகளும் வந்துட்டு எளிதில் மற்றவர்களுக்கு எடுத்து செல்லும் வகையில் நிறைய பாடல்களை எழுதியிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொன்னாலும் சில உதாரணங்களையும் நாம் மேற்கோள் காட்டலாம். உங்களுக்கு நல்லா தெரியும், மாணிக்க வாசக பெருமான் அருளிய, அதுவும் ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா சிவபெருமானே தன்னோட கையால் எழுதிய அந்த திருவாசகத்தில் தில்லையில் அருளிய திருஅண்டப்பகுதி அப்படின்ட்டு ஒரு பகுதி இருக்கு இல்லையா, அதில் குறிப்பாக குறிப்பிடுவர். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளம்பெறும் காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்று எழில் பகரின் நூற்று ஒரு கோடியின் மேற்பட விரிந்தன இல் நுழைக்கதிரிந்துன் அனுப்புரைய சிறியவாக பெரியோன் தெரியின். இது ரொம்ப ஆழமான பாடல். கண்டிப்பாக இதோட ஆழம் அப்படிங்கிறது அந்த பாட்டில் உள்ள கருத்து போலவே மாணிக்க வாசக பெருமான் உணர்ந்து அதை இயற்றும் பொழுது குறிப்பிடுகிறார். நம்ம ஆராய்ந்து பார்க்கணும் அப்படின்னா பல்வேறு அண்டங்களை உள்ளடக்கிய இந்த பேரண்டத்தினோட விளக்கம் வந்துட்டு அதில் ரொம்ப குறிப்பாக சொல்லப்படுகிறது. இந்த பேரண்டத்தை நம்மால் அளக்க முடியுமா அப்படின்னா அளக்க முடியல. அதை மனக்கண்ணில் பார்க்கும்போது அதோட காட்சிகளால் வந்து மெய் சிலிர்த்து போக வேண்டியது இருக்குது. அதோட காட்சி ஒன்றுக்கொன்று செய்கின்ற அழகையெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறோம் அப்படிங்கும் போதே அது நூறு கோடிகளுக்கு மேல் விரிந்து நிற்கின்றன அப்படிங்கிற மாதிரியான விளக்கம் அதில் வந்துட்டு வருகிறது. இவ்வளவு பிரம்மாண்டம் ஐயா வர்ணிக்கும் போது அண்டம் பேரண்டம் அது விரிந்து நிற்கிறது. அதை எவ்வாறு சொல்ல முடியும்? அது சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. அவ்வளவு அழகாக இருக்கிறது இறைவனின் படைப்பு. இவ்வளவு அழகான இறைவன் படைப்பை நான் மிகைப்படுத்தி கூற வேண்டுமா, அல்லது இதை படைத்த இறைவனை பற்றி நான் பாட வேண்டுமா? அப்பா அவ அவர் எவ்வளவு பெரியவராக இருப்பாரு. இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான இந்த பிரபஞ்சம், நம்ம சொல்லக்கூடிய பேரண்டம். ஒரு வீட்டில் கூரை இருக்குன்னா அந்த கூரையில் ஒரு சின்ன துளை இருக்கும். அந்த சின்ன துளை வழியாக சூரிய கதிர் உள்ளே வருது. அந்த சூரிய கதிரை விட இதெல்லாம் சின்னதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை தனது வரிகளின் மூலமாக ஏற்படுத்துகிறார். உண்மைதானுங்களே. இந்த படைப்பை பார்த்து நம்ம பிரமித்து போகின்றோம். ஒரு அருவிக்கு போனோம்னா அந்த அருவியை பார்த்து பிரமிச்சு நிற்கிறோம். இயற்கை எழில் கொஞ்சுகின்ற இடங்களை பார்த்தால் நாம் பிரமித்து நிற்கின்றோம். இந்த பூமியில் மட்டும். நம்ம இன்னும் மற்ற கிரகங்களை பார்த்ததில்லை. மற்ற கிரகங்களில் எப்படி இருக்குன்னு தெரியாது. அதுலேயும் இந்த சூரிய குடும்பத்தை தாண்டி எந்த சூரிய குடும்பம் இருக்குது, அதில் என்ன வளமை இருக்குது, இது எதுவுமே தெரியாது. இவ்வளவும் பார்த்து பார்த்து செதுக்கியிருக்கின்ற அந்த இறைவன் அப்படிங்கிறவர் எப்படிப்பட்டவராக இருப்பார், நம்ம வழிபடுகின்ற ஈசன் அப்படிங்கிறவர் எப்படிப்பட்டவராக இருப்பார் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லையா?
ஆம், கண்டிப்பாக யோசித்து பார்க்க வேண்டும். ரொம்ப தெளிவாக சொல்லப்போனால், நம்ம மனசில் இருக்கக்கூடிய அகங்காரம் அழியணும்னா இதை பற்றி யோசிச்சோன்னா போதும். வாழ்க்கையில் நான் தான் பெரியவன், நான் தான் கோடீஸ்வரன், சும்மா நூறு கோடி இரநூறு கோடி பணத்தை இறைவன் என்கிட்ட கொடுத்துருக்கிறார், நான் தான் இருக்கிறதுலே பெரியவர், நான் பார்த்து தான் கோயிலுக்கு நிறைய செய்யணும், நான் தான் சிவபெருமானுக்கு கோயிலுக்கு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன், இந்த மாதிரி ஏதாச்சும் என்ன இருந்ததுன்னா தயவு செஞ்சு விட்டுருங்க. வாழ்க்கையில் அந்த மாதிரி எண்ணமே வேண்டாம். எல்லா பொருளையும் பார்த்து பார்த்து படைத்த இறைவனுக்கு நீங்கள் கொண்டு போய் செய்வதா அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்டு பாருங்களேன், நகைப்பு தான் வரும். யாருக்கு யார் செய்யறது? யாருக்கு யார் செய்வது? அப்போ அவருக்கு கைமாறா நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம எல்லாத்த விட நல்ல நிலைமையில இருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நம்மளை இறைவன் வைத்திருக்கிறார் அப்படின்னா அது கொண்டு போய் பொருளாக நீங்கள் செய்ய வேண்டாம். பணமாக பொருளாக கொண்டு போய் எந்த இடத்துலையும் நீங்கள் செய்ய வேண்டாம். அதை அது எவ் அவர் எப்போவுமே எதிர்பார்த்ததில்லை. ஏன்னா எல்லாமே அவருது. அவரதை கொண்டு போய் நீங்கள் என்ன திருப்பி அவர்கிட்டயே கொடுக்கறது? புரிகிறதா? செய்கின்ற பொருள் யாவும் இருக்கின்ற பொருள் யாவும் அவர் படைத்தது அவருடையது. வாழ்கின்ற சில காலத்தில் அதை பட்டா போட்ட மாதிரி இது என்னது அப்படின்னு நம்மளா நினச்சிக்கிட்டு அதை கொண்டு போய் அவருக்கு கொடுக்குறோமா? அதில் ஒரு கர்வம். நான் கொண்டு போய் பாலை கொடுத்தேன் அபிஷேகத்துக்கு, நான் கொண்டு போய் பூக்களை கொடுத்தேன் அபிஷேகத்துக்கு. யார் யா நீ கொண்டு போய் கொடுக்கறதுக்கு? அது அவருக்கு கொடுக்கறதுக்கு. அவருக்கு ஒன்றால் கொடுக்க முடியும்னா ஒரே ஒரு விஷயத்தை தான் கொடுக்க முடியும். ஈசனுக்கு உன்னால் கொடுக்க முடிந்தது ஒன்றே ஒன்றுதான், அர்ப்பணிப்புடன் கூடிய பக்தி. அர்ப்பணிப்புடன் கூடிய பக்தியை மட்டும்தான் நீ அவரிடம் செலுத்த முடியும். வேற எதுவும் நீ கொடுக்கறதுக்குலாம் அங்கே ஒன்றும் கிடையாது. அவ்வளோ பெரிய ஆட்களும் நம்ம கிடையாது. உள் மனசில் அப்படியே கசிந்து உருகின்ற அன்போடு நீங்கள் செய்கின்ற அந்த பக்தியை மட்டும்தான் இறைவன் ஏற்றுக்கொள்கின்றார். மனசுல வஞ்சனையே இல்லை, மனசுல வஞ்சனையே இல்லை, எல்லாமே சிவபெருமான் அப்படிங்கிற மாதிரி இருக்கின்ற அந்த தருவாயில நம்ம செய்கின்ற அந்த உண்மையான அன்பு மட்டும்தான் அவருக்கு தேவையானது அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அப்ப நம்ம ஏதாச்சும் செய்யணும்னு நினைச்சா செய்யலாமா? அது உங்கள் மூலியமாக நடக்க வேண்டும் என்று இருந்தால் கண்டிப்பாக செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் அதுக்கு எதுக்கும் பேர் ஒட்டாதீங்க, எந்த இடத்துலையும் பேரை பதிச்சுக்காதீங்க. இது நான் செஞ்சேன், என்னால் செய்யப்பட்டது, சிவனால் சிவனுக்காக சிவனே செய்து கொண்டார், அவ்வளோதான். அப்படி இந்த அந்த பெரும் புரிதல் நம்மளுக்குள்ள உண்டாயிருச்சு அப்படின்னா இந்த வாழ்க்கையானது பார்ப்பதற்கும் அழகாக இருக்கும், நாம் ரசிப்பதற்கும் மிகவும் அழகாக இருக்கும்.
அண்டம் பேரண்டத்தை விட ரொம்பவும் அழகானது அப்படின்னா அதை படைத்தவன், அதை உருவாக்கியவன் இல்லையா? இறைவனை வந்துட்டு தாயாக, தந்தையாக, நண்பனாக, காதலனாக இந்த மாதிரி எப்படி வேணாலும் உரிமை கொண்டாடலாம். உண்மையான மனசு அன்போடு நீங்கள் அழைக்கும் போது நீங்கள் எப்படி வேணாலும் அவரை உரிமை கொண்டாடலாம். அதுதான் உண்மையான பக்தியாக இருக்கும். நம சிவாய.